Tamil Nadu முழுக்க பிரபலமாக அறியப்படுற aranthangi nisha அவர்கள் Chennai யில் தான் சொந்தமாக வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமான ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கிற வார்த்தைகள் மிகவும் நெகிழ்ச்சிக்குரியதாக இருக்குது. அதே சமயம் அவர் குறிப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம் இப்போ கவனம் பெற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய போஸ்ட்டும் போட்டோக்களும் இப்போ வைரலாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது பற்றி அவங்க என்ன போஸ்ட் போட்டிருக்காங்கன்னா, உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தோட Chennai வீடு பால் காய்ச்சியாச்சு, வீட்டுக்கு அப்பாவோட பேர் தான் வச்சிருக்கிறேன். நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு Chennai யில் சொந்தக்காரங்கன்னு யாரும் கிடையாது. சின்ன வயசுல ஒரு தடவை தான் அப்பா என்ன Chennai க்கு கூட்டிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் எப்ப Chennai ன்னு சொன்னாலும் இந்தா கூட்டிட்டு போறோமா அப்படின்னு சொல்லி என்ன எப்பவும் ஏமாத்திட்டே இருப்பாங்க. திரும்ப நான் Chennai யில பயணிக்கிறதுக்கு காரணம் என்னுடைய அப்பா, அதுக்கப்புறம் என்னுடைய தமிழ் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அதாவது ஆறு மாசமா Chennai யில வீடு தேடினப்போ ஆர்டிஸ்ட் வீடு தரமாட்டேன், முஸ்லீமுக்கு வீடு தரமாட்டேன் அப்படின்னு இப்படி எத்தனையோ விமர்சனங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் குடும்பமா சேர்ந்து Chennai யில ஒரு வீடு வாங்கிடலாம்னு முடிவு எடுத்து இப்போ வீடு வாங்கியாச்சு. எப்பவுமே எல்லார் முன்னாடியும் நம்ம ஜெயிக்கிறத விட நம்ம எங்க தோக்குறோமோ அங்கதான் ஜெயிக்கணும். என்னுடைய வெற்றிக்கு எப்பவுமே என்னுடைய குடும்பமும் என்னுடைய நண்பர்களும் என்னுடைய ரசிகர்களும் என்னுடைய தமிழும் தான் காரணம். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னுடைய வளர்ச்சியை உங்களுடைய வளர்ச்சியா பார்க்கறதுக்கும் என்னை எப்பவுமே உங்களில் ஒருத்தியா பார்க்கறதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் எல்லாத்தையும் விட பெரிய நன்றி இறைவனுக்கும் எனக்கு அதிக வாய்ப்பு கொடுத்த விஜய் டிவிக்கு மட்டும்தான் நன்றி மக்களே அப்படின்னு சொல்லி நெகிழ்ச்சியான பதிவை போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பதிவை ஷேர் பண்ணி தான் பலரும் நிஷா அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய முன்னேற்றம் அளப்பரியது அப்படின்னும் உங்களுடைய உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி தான் இது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா அடையாளத்தை வச்சு வீடு மறுக்கும் போது அதை குறைவா எண்ணிக்காம தன்னம்பிக்கையோட ஒரு வீடு வாங்க முயற்சி பண்ணி இப்ப வீடு வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது பலருக்கும் இன்ஸ்பிரேஷனா அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் இவர் குறிப்பிட்ட மாதிரி எந்த இடத்துல தோக்குறோமோ அங்க ஜெயிக்கிறது தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நமக்குமே அது ரொம்ப முக்கியமாக தாங்க பட்டுச்சு. Chennai போன்ற பெருநகரத்துல தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக வீடு தேடும்போது நீங்க ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு வேலை சார்ந்தும் நீங்க ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லி மதம் சார்ந்து வேறுபாடு காட்டி அவருக்கு வீடு மறுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது Chennai பெருநகரத்துக்கு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுக்கே அசிங்கம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இப்போ aranthangi nisha அவர்கள் சொந்தமா வீடு வாங்கி யாரெல்லாம் இந்த காரணங்களை சொல்லி வீடு மறுத்தாங்களோ அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதை இன்னொரு வகையில பார்க்கும்போது இந்தியா முழுக்கவே முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிற சமயத்துல தமிழ்நாடு மண் எப்பவுமே சிறுபான்மையினர் மக்களுக்கு பாதுகாப்பானதாக தான் இருக்கும் அப்படின்னு சூழல் நிலவிட்டு இருக்கிற சமயத்துல இந்த காலகட்டத்திலையும் Chennai போன்ற பெருநகரத்துல இப்படி முஸ்லீம் அப்படிங்கிற காரணத்தை சொல்லி வீடு மறுக்கிறது அப்படிங்கிறது பெரிய துரதிருஷ்டவசமானது. இதோட மட்டும் இல்லாம அசைவம் சாப்பிட்றதுக்கு இடம் கிடையாது, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய வேறுபாடுகள் காட்டி பலருக்கும் வீடு மறுக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தொடர்கதையா மாறிட்டு இருக்குது. இதையெல்லாம் ஒழிக்கிறதுக்காக முறையான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்றது பலருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இந்த நடவடிக்கையெல்லாம் தாண்டி மக்கள் மனசுல மாற்றம் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதா இங்க முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. தமிழ்நாடு முழுக்கவே அறியப்படுகிற ஒரு பிரபலமா இருக்கிற aranthangi nisha அவர்களுக்கு வீடு மறுக்கப்படும் போது இன்னும் சாதாரண மக்களுடைய நிலைமையெல்லாம் எப்படி அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. மேலும் நீங்க ஒரு ஆர்டிஸ்ட்டு, நீங்க ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லி வீடு மறுக்கப்படும் போது அவங்க நம்ம தமிழ்நாட்டை பத்தியும் Chennai யை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி தான் எழுது. எனவே இந்த மாதிரி வேலை சார்ந்து, சாதி சார்ந்து, மதம் சார்ந்து மக்கள் மேல பாகுபாடு காட்டி வீடு மறுக்கும் நபர்களுக்கு நாம சொல்ல வேண்டியது என்னன்னா, நீங்க ஒரு அடிமைத்தனத்துல சிக்கியிருக்கீங்க அப்படிங்கிறது தான். வேலை சார்ந்து வீடு மறுத்தாலும் சரி, சாதி சார்ந்து ஒரு குரூப் வீடு மறுத்தாலும் சரி, மதம் சார்ந்து வீடு மறுத்தாலும் சரி, இது எல்லாமே ஒரே மாதிரியான அராஜகம் தான். எனவே இந்த அராஜகத்தை தன்னுடைய உழைப்பின் மூலமா, தன்னுடைய வளர்ச்சியின் மூலமா aranthangi nisha அவர்கள் உடைச்சி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவருடைய பதிவு பார்த்து யாரெல்லாம் வீடு மறுத்தாங்களோ அவங்களுடைய மனசெல்லாம் குறுகுறுக்கும் அப்படிங்கிறதா நாம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே நமக்கு வீடு வழங்காம புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு நம்ம சொந்த வீடு வாங்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு லட்சியத்தை உருவாக்கி இப்போ அந்த லட்சியத்தை அடைஞ்சிருக்கிற aranthangi nisha அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நாம எங்க தோக்குறோமோ அங்கதான் நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறது அவ்வளவு பவர்ஃபுல்லான வார்த்தைகளா நமக்கு படுது. இதே சமயத்துல aranthangi nisha அவர்கள் பணிபுரிகிற விஜய் டிவியில காமெடி ஷோக்கள்ல நிஷா அவர்களுடைய கலரை குறிப்பிட்டு பலரும் காமெடி செய்யறத பார்க்க முடியுது. எப்படி ஒருத்தர் முஸ்லீம் அப்படின்னு சொல்லி வீடு மறுக்கிறாங்களோ அது ஒடுக்குமுறை ஆகுதோ, அதே மாதிரி தான் ஒருத்தருடைய கலரை வச்சு மட்டுப்படுத்துறதும் காமெடி பண்றதும் அதை வச்சு சிரிக்கிறதும் அப்படிங்கிறது மிகவும் கண்டனத்துக்குரியது, மிகவும் அருவருக்கத்தக்கது. ஆனா நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, என்னுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது முன்னேற்றம் கண்டுகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் aranthangi nisha அவர்கள் தொடர்ந்து முன்னேறிட்டே இருக்கிறாங்க. எனவே தஞ்சாவூர்ல இருந்து வந்து தன்னுடைய தமிழாலையும் தன்னுடைய திறமையாலையும் முன்னேறி இப்போ Chennai யில சொந்தமா வீடு வாங்கியிருக்கிற aranthangi nisha அவர்கள் மென்மேலும் வளர்ந்து கொண்டே போகணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். இன்னொரு முறை அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.